அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் நாம் தொடர்ந்து நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் நாம் கடை தேர்வதற்காக கொடுத்த அற்புதமான திருவருட்பாவையும் அதன் ஆழ்ந்த உண்மைகளையும் தொடர்ந்து விசாரம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் மனிதர்களாக பிறந்த நாம் அனைவருக்கும் ஒரு பெரும் பிரச்சனை நம் வாழ்நாள் முழுவதும் இருக்கின்றது. அந்த பிரச்சனை என்ன என்று பார்த்தால் நோய், பிணி. நாம் பிறந்தது முதல் ஒவ்வொரு பருவ காலங்களிலும் நமக்கு ஏதேனும் ஒரு நோய் ஏற்படத்தான் செய்கிறது. நோய் எதனால் ஏற்படுகிறது என்று பார்த்தால் நாம் உண்ணும் உணவால், நம்முடைய உறக்கத்தால், நம்முடைய இன்ன பிற செயல்களால், நம்முடைய எண்ணங்களால், அத்தனைகளாலும் நமக்கு நோய் ஏற்படுகிறது. அந்த நோயை பற்றியும், அந்த நோய் ஏற்படுகின்ற பொழுது இறைவனிடம் எவ்வாறு முறையிட்டு அந்த நோயிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்வது என்பதை பற்றியும் தான் இன்று நாம் திருவருட்பாவின் ஆதாரம் கொண்டு பார்க்க இருக்கின்றோம். மனிதர்களுக்கு நோய் என்று சொல்லப்படக்கூடிய பிணி ஏன் ஏற்படுகிறது? நம்முடைய உணவு பழக்க வழக்கங்கள் வள்ளல் பெருமானார் வகுத்து கொடுத்த சுத்த சன்மார்க்க உணவு பழக்க நெறியை ஒட்டி இருக்குமே என்று சொன்னால் பெரிதாக நமக்கு எந்த விதமான நோய்களும் ஏற்படுவது இல்லை. ஆனால் மனிதர்களாகிய நாம் மனதின் ஆசை கொண்டு பல்வேறு வகையான உணவுகளை நாம் தேர்ந்தெடுக்கிறோம். அதனால்தான் பெருமானார் நம்முடைய உணவை பற்றி சொல்கின்ற பொழுது உண்டுண்டு மகிழவே என்று பாடுவார். அதாவது ஒருவேளை உணவு உண்டால் போதாது, உண்டு உண்டு நமக்கு பிடித்த உணவு இருக்கும் என்று சொன்னால் நாம் அதிகமாக உணவை எடுத்துக்கொள்வோம், சுவைக்காக உணவை எடுத்துக்கொள்வோம். இப்படி சாப்பிடுகின்ற உணவுகளால் நமக்கு நோய் வருகிறது. அதிகமாக தூங்கினால் நோய் வருகிறது. தூக்கம் மிகவும் குறைந்தால், அதாவது தவம் செய்யாமல் தூக்கம் மிகவும் குறைந்தால் நோய் வருகிறது. வேகமாக அதிகமாக உடல் உழைப்பு எடுத்துக்கொண்டால் நோய் வருகிறது. இவை எல்லாவற்றையும் கடந்து நம்முடைய எண்ணங்களால் நமக்கு நோய் வருகிறது. நாம் எதை பற்றி அதிகமாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோமோ அது சார்ந்த நோய்கள் நமக்கு இயல்பாகவே அதிகமாக வருகிறது. கோபம் சார்ந்த ஒரு மனிதராக ஒருவர் இருப்பார் என்று சொன்னால் அவருக்கு இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படுகிறது.
காமம் சார்ந்த மனிதராக ஒருவர் இருப்பார் என்று சொன்னால் அவருக்கு நரம்பியல் சார்ந்த பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி நம்முடைய எண்ணங்கள் சாந்தமான எண்ணங்களாக, பொறுமையான எண்ணங்களாக இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய இரத்த ஓட்டம் சீராக இருக்கிறது. அதே வேளையில் நான் கோபத்தின் வயத்தில் இருப்பேன் என்று சொன்னால் என் இரத்த ஓட்டம் தாறுமாறாக இருக்கிறது. மனம் அமைதி, சாந்தம், பொறுமை போன்ற உன்னதமான குணங்களின் வயத்தில் இருக்கின்ற பொழுது உடல் மென்மையாக, அமைதியாக, அதனுடைய தன்மையுடன் நோய்களுக்கு இடம் கொடுக்காத வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கு மாறாக நம்முடைய தவறான எண்ணங்களால், மனம் முழுவதும் நிரம்பி இருக்கக்கூடிய காமத்தால், மனம் முழுவதும் நிரம்பி இருக்கக்கூடிய பொறாமை போன்ற தீய குணங்களால் நம் உடல் தாறுமாறாக கெட்டுத்தான் போகிறது. அப்படி உடல் கெடுகின்ற பொழுது நோய் ஏற்படுவது இயற்கையாகவே அமைந்து விடுகிறது. ஒரு சின்ன சின்ன நோய்கள் வருகிறது, ஒரு தலைவலி வருகிறது, ஒரு வயிறு வலி வருகிறது என்று சொன்னால் சில நேரங்களில் சிறிது மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளாமலே கூட அந்த நோய் சரியாகிவிடும். இல்லை என்றால் ஒரு சில மாத்திரைகளை எடுத்துக்கொண்டால் அல்லது மருத்துவரை பார்த்தால் சரியாகிவிடும். ஆனால் சிலருக்கு பெரும் பிணி ஏற்படுவது உண்டு. அந்த நோயை தீர்க்க முடியாமல் வாழ்நாள் முழுவதும் போராடிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு நாள் அவர்கள் மரணம் அடைகின்ற வரையில் அந்த நோய் அவர்களை விட்டு பிரிவதே இல்லை. அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அந்த நோயை எதிர்த்துத்தான் யுத்தம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். தீராத வெம்பிணி என்று சொல்லப்படக்கூடிய நீண்ட காலம் இருக்கக்கூடிய கேன்சர் போன்ற புற்றுநோய் போன்ற நோய்களால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் தன் வாழ்நாளின் எஞ்சிய பகுதிகளை நோயுடன் போரிடுவதற்குத்தான் செலவழிக்கிறார்களே ஒழிய அவர்களால் மற்ற எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்களையும் செய்ய முடிவது இல்லை. அப்படி என்று சொன்னால் இந்த நோயிலிருந்து எப்படித்தான் விடுபடுவது? நோய் வராமல் தற்காத்துக் கொள்வது சாலச் சிறந்தது. நோய் வந்தவுடன் அதற்கான மருத்துவத்தை எடுத்துக்கொள்வது சாலச் சிறந்தது. ஆனால் இவை அனைத்திற்கும் மேலாக இறைவனுடைய அருள் நமக்கு இருக்கும் என்று சொன்னால் அந்த அருளின் துணை கொண்டு இந்த நோயை நம்மால் நிச்சயமாக சத்தியமாக தீர்க்க முடியும். இதை நான் சொல்லவில்லை, நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளுகிறார். நம்முடைய பெருமானார் நமக்கு கொடுத்த திரு அருட்பாவில் இரண்டாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ள எண்ணத்து இரங்கல் என்கின்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ள அற்புதமான பாடல்கள் அந்த நோயின் தன்மையை பற்றியும் அந்த நோயிலிருந்து விடுபடுவதை பற்றியும் நமக்கு எடுத்துக் கொடுக்கிறது. அதில் பெருமானார் சொல்கிறார், முன்னே செய் வெவ்வினைதான் மூண்டதுவோ, அல்லது நான் இன்னே பிழைதான் இயற்றியதுண்டோ அறியேன். பொன்னேர் புரிசடை எம் புண்ணியனே, என் நோயை அன்னே நீ நீக்காயேல் ஆர் நீக்க வல்லாரே அப்படின்னு சொல்றார் பெருமானார். முதல் இரண்டு வரியில் நோய் எதனால வந்தது அப்படின்னு பெருமான் சொல்கிறார். முன்னே செய் வெவ்வினைதான் மூண்டதுவோ.
நான் முற்பிறவிகளில் செய்த முன்னே, நான் முற்பிறவிகளில் செய்த தீமையான செயல்களால் தான் எனக்கு இந்த நோய் வந்ததா எனக்கு தெரியலப்பா. அல்லது நான் இன்னே பிழைதான் இயற்றியது உண்டோ, இந்த பிறவியில் நான் இந்த உடம்பை கெடுத்துக் கொள்வதற்கு தேவையான பிழையை, நோய்கள் வருவதற்கு உண்டான வழியை ஏற்படுத்தியது உண்டோ அறியேன், எனக்கு தெரியலப்பா. நான் போன பிறவில என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல, இந்த பிறவியில நான் தெரிஞ்சும் தெரியாம என்ன பண்றேன் அப்படிங்கிறது தெரியல. அறியேன். பொன்னேர் புரிசடையும் புண்ணியனே, பொன் போன்ற சடையை அணிந்திருக்கக்கூடிய என் புண்ணியனே, என் நோயை, எனக்கு வந்திருக்கே இந்த நோய், அண்ணே அண்ணே என்று சொன்னால் அப்பா என்று பொருள். அண்ணே நீ நீக்காயே ஆர் நீக்க வல்லாரே. எனக்கு தெரியலப்பா, முன்னால் செய்த வினையால இந்த நோய் வந்துச்சா, இல்ல இப்ப நான் செஞ்ச செயல்களால இந்த நோய் வந்துச்சா அப்படி எனக்கு தெரியாது. என் புண்ணிய நீ இல்லையா, என் புண்ணிய நீ இல்லையா, அப்படிப்பட்ட என்னுடைய அப்பா நீ இல்லையா, நீ நீக்கலைனா ஆறுப்பா நீக்குவா? எப்படி கேட்கிறாரு பார்த்தீங்களா பெருமானார்? நீ நீக்கலைனா ஆறுப்பா நீக்குவா, நீ நீக்காயே ஆர் நீக்க வல்லாரே, யாரால் நீக்க முடியும் என்று பெருமானார் சொல்கிறார். அடுத்து சொல்கிறார், இப்பாரிடை உனையே ஏத்துகின்ற நாயேனே, வெப்பார் உளத்தினர் போல் வெம்மை செய்யும் வெம்பினியை எப்பாலவர்க்கும் இறைவனாம் என் அருமை அப்பா நீ நீக்காயே ஆர் நீக்க வல்லாரே. இப்பாரிடை, இந்த உலகத்துல உன்னையே ஏத்துகின்ற நாயேனே, உன்னையே வணங்கிட்டு இருக்கனே, உன்னையே கும்பிட்டுக்கிட்டு இருக்கனே, நீயே கதி நினைச்சுக்கிட்டு இருக்கனே, உன்னையே ஏத்துகின்ற இந்த நாயேனை வெப்பார் உளத்தினர் போல், அதாவது இந்த உள்ளம் எப்படி இருக்குது, கொதிச்சுக்கிட்டு இருக்குது, வெப்பமா அப்படியே தகிச்சுக்கிட்டு இருக்கு. வெப்பார் உளத்தினர் போல் வெம்மை செய்யும் வெம்பினியை, இந்த நோய் துன்பத்தை அப்படி கொடுக்குதான். மனசு அப்படியே வெந்து அந்த நோயோட கொடுமை தாங்க முடியாம வெப்பார் உளத்தினர் போல், அதை தாங்கவே முடியல அந்த நோயோடைய தாக்கம். வெப்பார் உளத்தினர் போல் வெம்மை செய்யும், துன்பம் செய்யும் வெம்பினியை, வெப்பமா என் உடம்பு கொன்னுகிட்டு இருக்குப்பா இந்த நோயை, வெம்பினியை எப்பாலவர்க்கும் இறைவனாம், எல்லாருக்கும் இறைவனாக இருக்கக்கூடிய என் அருமை அப்பா நீ நீக்காயே ஆர் நீக்க வல்லாரே அப்படின்னு ஐயா சொல்ற. அப்படி என் நோயி என்னை அப்படியே தகிச்சுக்கிட்டு இருக்குப்பா, வெப்பம் போல நான் தகிச்சுக்கிட்டு இருக்கனே, எப்பாலவர்க்கும் இறைவனா, எல்லாருக்கும் பொதுவான இறைவனா இருக்கிறியே, என் அருமை அப்பா, என்னுடைய அப்பா இல்லையா, அதான் என்னுடைய அருமை அப்பா இல்லையா, நீ நீக்காயே ஆர் நீக்க வல்லாரே. அந்த நோயால என் உள்ள தகிச்சுக்கிட்டு இருக்கு, என் உடம்பு அப்படியே தகிச்சுக்கிட்டு இருக்கு. எப்பாலவர்க்கும் இறைவன், எல்லாருக்கும் பொதுவான இறைவன் இல்லையா, என் அருமை அப்பா, என் அருமையான அப்பா, நீ நீக்காயேல் ஆர் நீக்க வல்லாரே அப்படின்னு பெருமான் சொல்றாருங்க. அடுத்து பாருங்க, பாடல சொல்றாரு, அருமையா சொல்றாரு. அடுத்த பாடல்ல, பொய்யாம் மல இருட்டு பொத்தரிடை வீழ்ந்து உழலும் கையாம் நெறியேன் கலங்க வந்த வெம்பினியை மையார் மிடற்றெம் மருந்தே மணியே என் ஐயா நீ நீக்காயேல் ஆர் நீக்க வல்லாரே. இந்த பாடல் என்ன சொல்றாருன்னா பெருமான், பொய்யாம் மல இருட்டு, மலங்கள் நமக்கெல்லாம் இருக்கு இல்லையா, ஆணவம், கண்மம், மாயை அப்படி மூன்று மலங்கள் இருக்கு இல்லையா. இந்த மலங்கள் பொய் தானே, உண்மையிலேயே அது உண்மையா? கிடையாது. நமக்கு செயற்கையா நாம பிறந்ததுல இருந்து மத்தவங்களால நமக்கு வந்தது அது. அதனாலதான் பெருமானார் மலங்களை பொய் என்று சொல்கிறார். நம்மால மலங்களை சத்தியமா ஜெயிக்க முடியும். ஏன்னா எது உண்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பொழுதும் நிரந்தரமாக இருப்பது ஒன்றுதான் உண்மை, மற்றதெல்லாம் பொய். எப்பொழுதும் நிரந்தரமாக இருப்பது யார், அல்லது இருப்பவன் யார்? இறைவன். அந்த இறைவனை தவிர மற்றதெல்லாம் பொய் தான். அதான் பெருமான் சொல்கிறார், பொய்யாம் மல இருட்டு. இருட்டு என்று சொன்னால் அறியாமை. பொத்தரிடை, அது பெரிய பள்ளம் போல இருக்கு. எது? இந்த மலங்கள் எல்லாம், ஆணவம், கண்மம், மாயை, இந்த மலங்கள் எல்லாம் பொய்யான மலங்கள் தான். ஆனா என்னுடைய வாழ்க்கையில பெரிய பள்ளமா இருக்கு, அந்த பள்ளத்துக்குள்ள வீழ்ந்துட்டேன்பா. பொத்தரிடை வீழ்ந்து உழலும் கையாம் நெறியே. அப்படி நான் வீழ்ந்து உள்ள கடக்கிறதுனால இந்த உலகத்திற்க மத்தவங்க எல்லாம் என்னைய வெறுக்கிறாங்க. கையாம் நெறியே கலங்க வந்த வெம்பினியை. என்னுடைய நோய் எப்படி இருக்கு? இந்த மூன்று மலங்களால எனக்கு வந்த நோயால நான் கலங்கி போய் நிக்கிறேன்ப்பா. கலங்க வந்த வெம்பினியை மையார் மிடற்றம் மருந்தே ஆலகால விஷத்தை உட்கொண்டவனே மணியே என் ஐயா நீ நீக்காயே ஆர் நீக்க வல்லாரே. நீ நீக்கலன்னு வச்சுக்கோ, யாருப்பா எனக்கு நீக்குவா சொல்லு? எவ்வளவு அற்புதமா ஐயா சொல்றாரு பாத்தீங்களா? அடுத்த பாடல சொல்கிறார் ஐயா, இம்மாநிலத்தில் இடருளுத்தல் போதாதே, இம்மானிடத்தில் இடருளத்தல் போதாதே, விம்மா அழுங்க என்றன் மெய்வுடற்றும் வெம்பினியை செம்மான் மழு கரங்கொள் செல்வச் சிவமே என் அம்மா நீ நீக்காயே ஆர் நீக்க வல்லாரே. முதல்ல அப்பான்னாரு, அண்ணேனாரு, இப்ப அம்மான்னு வந்துட்டார். ஐயா சொல்றார், இம்மாநிலத்தில், இந்த உலகத்துல இடருளுத்தல் போதாதே, துன்பத்துல அப்படியே சிக்கிக்கிட்டு இருக்கிறேன். இடர் உளத்தல் போதாதே, அப்படி துன்பத்துல சிக்கிக்கிட்டு இருக்கிறதுனால நான் எப்படி இருக்கேன் தெரியுமா? விம்மா அழுங்க. விம்மா என்று சொன்னா விம்மி விம்மி அழுகிறேன். இந்த துன்பத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு எனக்கு நோய் வந்துருச்சு, துன்பம் வந்துருச்சு, யாரும் நல்லா சரி பண்ண முடியல, நான் விம்மி விம்மி அழுகிறேன், ஐயோ என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க, என்னால தாங்க முடியலையே அப்படின்னு விம்மா அழுங்க என்றன் மெய் உடற்றும் வெம்பினியே. அந்த எதனால அழுகிறேன் தெரியுமா? அந்த பிணி, அந்த நோய் இருக்கு இல்லையா, மெய் உடற்றும் என்னுடைய உடம்ப போட்டு அப்படியே உருட்டுது. நோயோட தாக்கத்தை பெருமான் எப்படி சொல்றாங்க? மெய் உடற்றும் வெம்பினியே. எனக்கு எதனால துன்பம் வந்தது, நான் எதனால விம்மி விம்மி அழுகிறேன்னா மெய் உடற்றும் வெம்பினியை, இந்த வெம்மையான நோயால நான் துன்பம் தாங்க முடியாமல் விம்மி விம்மி அழுகிறேன். செம்மான் மழு கரங்கொள் செல்வச் சிவமே, என் அம்மா நீ நீக்காயே ஆர் நீக்க வல்லாரே. என் அம்மா இல்லையா நீ இந்த நோயை சரி பண்ணக்கூடாதா அப்படின்னு பெருமானார் வேண்டுகிறார். இதெல்லாம் பெருமானாருக்கு இல்லைங்க, நல்லா நினைவில் வையுங்கள். இந்த பாடல்கள் அனைத்தும் பெருமானாருக்கான பாடல் இல்லை. பெருமானாருக்கு என்ன நோய் வந்தது? ஒரு நோயும் இல்லை. பெருமானாருக்கு மலங்களே இல்லையே. ஆணவம் என்கின்ற மூலமலம் ஒண்ணு மட்டும்தான் இருந்தது. அந்த மலத்தையும் பெருமானார் இறைவன் எப்பொழுது உள்ளே வந்தானோ அப்பொழுதே அதுவும் பெருமானாருக்கு போயிருச்சு. நமக்கு இதெல்லாம் இருந்தா, நம்ம முன்ன செஞ்ச வினையால நோய் வந்தா, இப்ப செய்யக்கூடிய செயல்களால நோய் வந்தா, இப்படி பல்வேறு சூழ்களால நமக்கு நோய் வந்தா, நம்முடைய மலங்களால நமக்கு நோய் வந்தா, நாம எப்படியெல்லாம் இறைவன் கிட்ட முறையிடணும், எதனாலெல்லாம் நோய் வரும், எப்படியெல்லாம் நம்ம விண்ணப்பம் வைக்கணும்னு ஐயா சொல்றார். எதனால நோய் வருங்கிறதையும் ஐயா சொல்றார், எப்படி விண்ணப்பம் வைக்கணுங்கிறதையும் நமக்கு ஐயா சொல்றார். பெருமான் சொல்கிறார், புரை சேரும் நெஞ்ச புலையனே, வன் காமத்தாரை சேரும் துன்ப தடங்கடலை வெம்பினியை விரை சேரும் கொன்றை விரிசடையாய் விண்ணவர்தம் அரசே நீ நீக்காயே ஆர் நீக்க வல்லாரே. புரை சேரும் நெஞ்ச புலையனேன். புரை அப்படின்னு சொன்னா பெருமானார் அகவல்ல கொடுப்பார், மதம் புரை மோகமும் அப்படின்னு கொடுப்பார். புரை என்று சொன்னால் ஆணவம் மற்றும் மோகம், இந்த ரெண்டும் சேர்ந்ததுதான் புரை. நமக்கு கண்ணுல எல்லாம் புரை வந்துருச்சு, வயசாயிட்டா கண்ணுல புரை வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது போல இந்த உடம்புக்கு, இந்த உயிருக்கு புரை விழுகும். அது என்ன புரை அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆணவமும் மோகமும் தான் அந்த புரை. இப்ப ஆணவமும் மோகமும் எனக்கு சேர்ந்து இருக்கு, என் கூட இருக்கு. அதனால நான் நெஞ்ச புலையனே, புலைத்தொழில் செய்கிறேன்.
பெருமான் அப்ப என்ன சொல்றாரு? ஞான சபையில கொலை புலை தவிர்த்தவர் மாத்திரம் உள்ளே வருகன்னு போட்டாரா? கொலை புலை தவிர்த்தவர்களால தான் இறைவனுடைய சந்நிதிக்குள்ள போக முடியும் பெருமானார் சொன்னாரா? இங்க புலையனின் யார சொல்றார் பெருமானார்? புரை யாரிடம் இருக்கிறதோ அவங்கள புலையனேங்கிறார். புரை என்பது என்ன? மதம் புரை மோகம்னு பெருமான் சொல்லியிருக்கார். மதம் என்று சொன்னால் ஆணவம், மோகம் ஆசைகளின் உச்சம், அடைந்தே தீருவது, அதான் மோகம். அப்ப யார் ஒருவரிடம் அடைந்தே தீருவது என்கின்ற ஆசை என்னும் மோகம் இருக்கிறதோ, எவர் ஒருவரிடம் நான் நான் என்று சொல்லப்படக்கூடிய ஆணவம் இருக்கிறதோ, மலம் இருக்கிறதோ, அவர்கள் புலையனே. அதனால நோய் வந்தாலும் வன் காமத்தாரை சேரும் துன்பத் தடங்கடலேன். காமம் இருக்கு இல்லையா, மோசமான காமம், வன் காமம், ஆசைகளின் நெருக்கமாகிய காமம். அந்த காமம் நிறைந்திருக்கவங்க கிட்ட போய் நான் சேர்றேன். எதனாலதான் நோய் வருது சொல்றாரு பாத்தீங்க பெருமானார்? ஆணவத்தால நோய் வருது, என்னுடைய மோகத்தால நோய் வருது. காமமே காம கொடூரனா இருக்கிறான் இல்லையா, எப்பொழுதும் காமத்தை பத்தி சிந்திச்சுட்டு இருக்கானே, அவங்ககிட்ட போய் நான் சேர்றேன், அவங்க கூட நான் சேர்ந்துடுறேன். வன் காமத்தாரை சேரும் துன்பத்தடங்கடலே. அவங்க கூட சேர்ந்ததுனால எனக்கு என்ன ஆகி போச்சு? துன்பம் வந்தது. அந்த துன்பத்தால் எனக்கு என்ன வந்தது? பிணி வந்தது. பெருமான் சொல்கிறார், வெம்பினியை துன்பத் தடங்கடலின் வெம்பினியை விரை சேரும் கொன்றை சடையாய், விரை சேரும் கொன்றை விரிசடையாய், இறைவனுடைய சடையை பெருமான் சொல்கிறார், விரை சேரும் கொன்றை விரிசடையாய் விண்ணவர்தம் அரசே, விண்ணவர்களுக்கு அரசனாக இருக்கக்கூடியவனே, நீ நீக்காயேல் ஆர் நீக்க வல்லாரே. நீ நீக்கலைனா யாருப்பா நீக்குவா? என்கிட்ட மதம் இருக்கு, என்கிட்ட மோகம் இருக்கு, என்கிட்ட காமம் இருக்குங்கள போய் நான் சேர்ந்துட்டேன், தப்புதான் தப்புதான், ஆனா தப்பா சேர்ந்துட்டேன்ப்பா, அதனால எனக்கு இந்த வெம்பினி வந்துருச்சு. இந்த வெம்பினிய நீ நீக்கலைனா யார் நீக்குவா? வெம்பினியை நீர் நீக்க வல்லேன்னா யாருப்பா நீக்குவா? பெருமான் சொல்கிறார் அடுத்து, இத்தாரணியில், இந்த உலகத்துல இத்தாரணியில் எளியோரை கண்டு மிக வித்தாரம் பேசும் வெறியேன் தன் மெய்ப்பினியை கொத்தார் குழலி ஒரு கூருடைய கோவே என் அத்தா நீ நீக்காயே ஆர் நீக்க வல்லாரே. இத்தாரணியில், இந்த உலகத்துல எளியோரை கண்டு மிக வித்தாரம் பேசும் வெறியேன். என்கிட்ட பணம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், என்கிட்ட புகழ் இருக்கு, என்கிட்ட பதவி இருக்கு, நான் உயர்ந்த இடத்துல இருக்கிறேன் அப்படின்னா எனக்கு கீழே இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள பார்த்து நான் கிண்டல் பண்ணுவேன். வித்தாரம், கிண்டல் பண்றது, கேலி பண்றது, அப்படி ஒரு கேவலமா ஒரு பார்வை பார்க்கறது, அப்படி ஏளனமா ஐயா அவங்களாம் வேறங்க. ஜாதி, நான் உயர்ந்த ஜாதி, அவன் தாழ்ந்த ஜாதிங்க. பணம், ஆடா அவன் நாளைக்கு சோத்துக்கு கஷ்டப்பட்டுருக்கான், என்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு தெரியுமா? அப்படியெல்லாம் எளியோரை கண்டு வித்தாரம் பேசும், கேவலமாக ஏளனம் பேசும் வெறியே. இப்படி எல்லாம் பேசுறவங்களை பெருமான் என்னன்னு சொல்றார்? வெறியே. ஒருவேளை அப்படி பேசினாலும் தப்பா பேசிட்டேன், முன்ன பேசிட்டேன். இந்த பாட்டெல்லாம் படிக்கும்போது என்ன நினைவுக்கு வரணும் தெரியுங்களா? அந்த செயலை செஞ்சுக்கிட்டே பேசிட்டு இருக்க கூடாது, விண்ணப்பம் வைக்க கூடாது, பிரயோஜனம் இல்ல. நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமே தப்பு பண்ண மாட்டேன். கீழே இருக்கவங்களை பார்த்து நான் ஏளனமா பேச மாட்டேன் அப்படின்னு உறுதி எடுத்துக்கிட்டு பேசணும். வித்தார பேசும் வெறியே தன் மெய்ப்பினியை, என் உடம்புக்கு வந்திருக்கே இந்த நோயி மெய்ப்பினியை கொத்தார் குழலி ஒரு கூருடைய கோவே. கொத்து பூங்கொத்தை தன் தலையில் சூடி இருக்கக்கூடிய குழலியாக இருக்கக்கூடிய சிவகாமியை ஒரு கூருடைய இடப்பாக்கத்துல வச்சிருக்கிறான்ல இறைவன், ஒரு கூருடைய கோவே என்னத்தா என்னப்பா நீ நீக்காயே ஆர் நீக்க வல்லாரே. நீ நீக்கல அப்படின்னா யாருப்பா நீக்குவா? அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ நீக்குப்பா, உன்னால தானே முடியும், என்னால முடியலையே, நான் தப்பு பண்ணிட்டேன், யாரும் நீக்க முடியல, மருந்து மாத்திரை எல்லாம் கொடுக்குறாங்க, கொஞ்சம் குறையுது, ஆனா போக மாட்டேங்குது, நீ நீக்குங்கிறார் பெருமானார். நான் உன்கிட்ட வந்துட்டேன் இல்லையா, நீ நீக்கு அப்படிங்கிறார் பெருமானார். அடுத்து ஒரு பாடல்ல பெருமான் சொல்கிறார், மரியே விழியார் மயக்கினிடை மாளாந்த சிறியேன் அடியேன் தியங்க வந்த வல்நோயை செறிவே பெருந்தொண்டர் சிந்தைதனில் ஓங்கும் அறிவே நீ நீக்காயேல் ஆர் நீக்க வல்லாரே. மரியேர் விழியார் மயக்கினிடை மாளாந்த, மரியேர் அப்படின்னா மான் போன்ற கண்களை உடைய பெண்கள். பெண்கள்லாம் நல்ல பெண்கள் இல்லைங்க, நல்ல பெண்கள் குடும்ப பெண்கள் அவங்கள இல்ல, தவறான பெண்களை பெருமான் சொல்கிறார். மரியேர் விழியார் மயக்கினிடை, அவங்க நம்மளை மயக்கிறாங்க இல்லையா, தவறான தொழில் செய்து அவர்கள் மயக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட மயக்கினிடை மாளாந்த, அப்படியே மாந்த ஆழ்ந்து போயிட்டேன் அவங்க கிட்ட, காமத்தால அவங்க கிட்ட போன சிறியேன் அடியேன் தியங்க வந்த வல்நோயை, எனக்கு வல்நோய் வந்துருச்சு. என்ன நோய்ங்க? தவறான பெண்கள்கிட்ட போனா என்ன நோய் வரும்? எய்ட்ஸ் அப்படின்னு இன்னைக்கு அதுக்கு ஒரு நோய் வைக்கிறாங்க. நம் முன்னோர்கள் அதற்கு பல்வேறு பெயர்கள்ல ஏற்கனவே பால்வினை சார்ந்த நோய்கள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. பெருமான் எல்லாத்துக்கும் கொடுக்கிறார். சிறியேன் அடியேன் தியங்க வந்த வல்நோயை செறிவே பெருந்தொண்ட, செறிவே அப்படின்னா நிறைய தொண்டர்கள், இறைவனுடைய பெருமையை பேசக்கூடிய செறிவே நிறைந்த பெருந்தொண்டர் சிந்தைதனில் ஓங்கும். இறைவன் யாருடைய சிந்தையில் ஓங்குவான்? இறைவனுடைய பெருமையை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அடியார்களின் சிந்தையில் தான் இறைவன் ஓங்குவான்.
அன்பர்களின் சிந்தையில் தான் இறைவன் ஓங்குவான். அதை பெருமான் சொல்கிறார், செறிவே பெருந்தொண்டர் சிந்தைதனில் ஓங்கும் அறிவே, என்னுடைய அறிவாக இருக்கக்கூடியவனே, நீ நீக்காயே ஆர் நீக்க வல்லாரே. நீ நீக்கலைனா யாருப்பா நீக்குவா? இவ்வளவு அருமையா கொடுக்கிறார் பாத்தீங்களா? அப்போ நாம நம்முடைய மலங்களால, நம்முடைய தவறான செயல்களால, நம்முடைய இன்ன பிற செயல்களால தவறான செயல்களை செய்து நமக்கு நோய் வந்துச்சு அப்படின்னா நோய் வராம தடுக்கணும். நோய் வந்தவங்க இந்த பாடலை எல்லாம் நம்முடைய தெய்வமாகிய பெருமான் முன்னாடி நின்னுக்கிட்டு, ஏன்னா பெருமான் நமக்கு என்னவா இருக்காங்கங்க? தெய்வமா இருக்காங்க. பெருமான் கிட்ட ஐந்தொழில் ஆற்றல் இருக்கா? இருக்கு. பெருமான் இறைவனின் பிள்ளை இல்லையா? ஆமாம். பெருமானுக்கு இறைவன் தன்னுடைய மணிமுடியை சூட்டினான் இல்லையா? ஆமாம். தன் செங்கோலை கொடுத்தான் இல்லையா? ஆமாம். அப்ப பெருமான் வள்ளல் பெருமான் இப்ப என்னவா இருக்காங்க? இறைவனா இருக்காங்களே. அப்படிப்பட்ட நம் பெருமான் முன்னாடி போய் நின்னுக்கிட்டு நோய் வந்தவங்க இந்த பாடலை எல்லாம் பாடி, ஐயா அந்த நோயை நீக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பெருமானார், ஆனா ஒண்ணு நல்லா நினைவுல வச்சுக்கோங்க, அந்த தவறுகளெல்லாம் இனிமே செய்ய மாட்டேன்னு உறுதி எடுத்துக்கிறணும். தவறை செஞ்சுக்கிட்டே நோயை சரி பண்ணுன்னு கேட்டா பிரயோஜனம் இல்லை. தவறு செஞ்சுக்கிட்டே நோயை நீக்குன்னு கேட்டா பிரயோஜனம் இல்லை. இனி தவறு செய்ய மாட்டேன் என்று உறுதி எடுத்து பெருமான் முன் நின்று விண்ணப்பம் செய்தால், பெருமானாரின் திருநாமம் சொல்லி விண்ணப்பம் செய்தால், இந்த பாடல்களை எல்லாம் பாடி, ஏன்னா இதெல்லாம் பெருமான் நமக்காகத்தான் கொடுத்தாங்க. நோய் வந்துச்சு அப்படின்னா அதை சரி பண்றதுக்காக பெருமானுடைய பாடல்கள் நிறைய இருக்குங்க. அதை தொட முடியாத பகுதிகள்னே கிடையாது. நம் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளுக்கும் தேவையான பாடல்களும் அருட்பாவில் உண்டு. 6 திருமுறைகளும் நிறைந்திருக்குது பாருங்க. இரண்டாம் திருமுறை எடுத்து பாருங்க, மொத்தமே பக்தி. அதே நேரத்தில் நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் வரும், நம்ம மனசு எப்படிப்பட்டது, அதுல இருந்தா எப்படி நம்ம தப்பிச்சுக்கிறது பெருமாள் அற்புதமா கொடுத்திருப்பாங்க. தயவு செய்து முதல் 4 திருமுறைகளையும் நன்றாக படியுங்கள், ஆழ்ந்து படியுங்கள். படித்தால் பெருமானாரின் திருவருள் கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட் பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.